நாட்டின் 125 வருடம் பழமை வாய்ந்த தாய் தமிழ் பள்ளியான சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி திறந்தவெளி மண்டப கட்டுமான திட்டத்திற்கு ஹோம்ஸ் அறக்கட்டளை வாரியம் ஆதரவு வழங்கும். அப்பள்ளியின் அழைப்பின் பெயரில் நேற்று முன்தினம் காலை 10 மணி அளவில் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளிக்கு சிறப்பு வருகை புரிந்த ஓம்ஸ் அறக்கட்டளை வாரிய தலைவர் செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் ப தியாகராஜனுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ரட்சி பாலன் பள்ளியின் தேவைகள் குறித்து விரிவான விளக்கம் அளித்தார். அவ்விளக்கத்தை தொடர்ந்து பேசிய ஓம்ஸ் தியாகராஜன், பெரும்பாலான தமிழ் பள்ளிகள் தேவையற்ற வசதிகளுக்காக தம்மிடம் உதவி கேட்டு வருகிறார்கள். அதன் அவசியத்தை ஆராய்ந்துதான் தாம் உதவிகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்ட அவர், இப்பள்ளியை பொறுத்த மட்டிலும் இந்த திறந்தவெளி மண்டபம் அவசியமான ஒன்று என அவர் தெரிவித்தார். அதற்கேற்றவாறு மழைக்காலங்களின் போது பள்ளி எதிர்நோக்கும் பிரச்சினைகளை காணொலி பதிவு செய்து தமது கவனத்திற்கு முன்வைத்திருப்பது தலைமையாசிரியரின் சாமர்த்தியமான செயல் என பாராட்டினார். இத்திட்டம் தொடங்க முன் அதற்கான கட்டட செயற்குழு ஒன்றை அமைக்குமாறு அவர் பள்ளி தலைமையாசிரியரை கேட்டுக்கொண்டார். அதன் பின்னர் இத்திட்டத்திற்கு குத்தகையாளர் டெண்டர் விடுமாறு அறிவுறுத்திய அவர், இத்திட்டத்திற்கு பள்ளி மேலாளர் வாரியம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் தங்கள் பங்களிப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்ட ஓம்ஸ் தியாகராஜன், இத்திட்டத்திற்கு உதவ முன்வரும் பொதுமக்களை தடுக்காதீர், அவர்களுக்கும் முக்கியத்துவம் வழங்குமாறு அவர் வலியுறுத்தினார். இதனிடையே இதே போன்ற திறந்தவெளி மண்டபம் நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளியும் தம்மிடம் உதவி நாடியுள்ளது. இத்திட்டத்துடன் அதற்கான திட்டமும் ஒரே நேரத்தில் தொடங்க வாய்ப்புள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக மாவட்ட கல்வி இலாக்காவின் அனுமதியை கோருமாறும் அவர் பள்ளி நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டார். முன்னதாக பேசிய தலைமையாசிரியர் ரட்சி பாலன், இப்பள்ளியின் முக்கிய தேவைகள் குறிப்பாக கூடுதல் 5 வகுப்பறைகளுடன் பாலர் பள்ளிக்கு 2 வகுப்பறைகள் அமைக்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்படும். அதேவேளை திறந்தவெளி மண்டபமும் அவசியம் ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி பேசிய அவர், மழைக்காலங்களில் மாணவர் ஒன்று கூடுதல் மற்றும் பொது நடவடிக்கைகள் நடத்துவதற்கு பெரும் தடையாக உள்ளதை அவர் குறிப்பிட்டார். இச்சந்திப்பின் போது மாநில கல்வி உதவி இயக்குனர் ஜெயபாலன் கந்தையா, பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் காளிதாசன் முத்துசாமி மற்றும் அவர் தம் தலைமையிலான வாரிய உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்கள், முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் துணை தலைமையாசிரியர்கள், ஓம்ஸ் தியாகராஜனின் சிறப்பு உதவியாளர்கள் மோகனா, ஆசைத்தம்பி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மிளிர் கொன்றை அணிந்தவனே, மின்னா செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே, மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவனே. திருச்சிற்றம்பலம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.